சாட்டை முருகன் கட்சி நடத்துறாப்லையா சீமான் கட்சி நடத்துறான்னு தெரியாம போச்சு. கடைசியில சாட்டை முருகனை மாதிரி இவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு, இவரை மாதிரி சாட்டை முருகன் பேச ஆரம்பிச்சிட்டாரு.
சாட்டை துரைமுருகன் வெற்றியே அதான் சொல்றாரு, யாருமே கேள்வி கேட்க கூடாது, அவன் அவன் தான் சொந்த காசை விட்டு பொந்தாட்டி நகையை வித்து
ஆமா ஆமா, அதுக்கு மேல ஏய் நீ யார்றான்னு தான் கேட்கறாரு அவர்.
ஆமா, யாருடா நான் சொல்றதை கேட்டு இருந்தா இருங்க.
ஏன் நீ யார்றான்னு கேட்கறதுக்கு நீ என்ன ஓன் கட்சியா?
ம்
நான் கேட்கறது ஓன் கட்சியா முத தான் ஒன்லி இனிமே சீதான் பாத்துக்கிட்டே தான் இருக்கணும். அந்த மாதிரி தான் இப்போ ஆகி போச்சு நிலைமை. என்னன்னா பாக்குறது, ஆமா, வெறும் பார்த்துக்கிட்டு மட்டும் தான் இருக்கணும்.
சீனா பாக்குறது சொல்றியா? சி பாக்குறது. ஆமா, சரி சரி சரி.
அந்த மாதிரி சூழ்நிலை ஆகி போச்சு அவருக்கு பாவம்.
ஓட முடியாது, மான் மாதிரியா ஓட முடியாது. அதான் சீமான்.
அவர் தங்கச்சியே சொல்லியிருக்காங்க, அண்ணன் 10 நிமிஷம் தான் பேசிட்டு வந்தாரு.
ஆமா, காளியம்மாள் பேசிருக்கா, காளியம்மாள் தான்.
காரியம் 10 நிமிஷம் வரலாறே மிகப்பெரிய வரலாறு புரட்சி கொடுத்துருக்குன்னு பேசிட்டு இருக்காங்க.
வெறும் 10 நிமிஷம்.
10 நிமிஷத்துல அவங்க வந்து வாத்து கறி தின்ட்டேன்றாரு, பூவா கறி தின்ட்டேன்.
ஆட்டி பாத்தீங்கன்னா விஜய் மாதிரியா நம்மளும் வாக்குல வருவோம் தொண்டர்கள். கடைசியில பார்த்தா அதுவே அவருக்கு மைனஸ் ஆயிடுச்சு. வெறும் காலி சேருக்கா டாட்டா காமிச்சிட்டு வராரு. ஆனா காளியம்மா வரையில கத்துறாங்க எல்லாம்.
ஆமா
காளியம்மா அப்படி என்ட்ரி, மாஸ் என்ட்ரி கொடுக்கும்போது கத்துறாங்க.
ஆமா, கண்டிப்பா.
விஜயோட அரசியல் வருகை திமுக அதிமுக எல்லாம் பாதிப்பு இல்ல, சீமானுக்கு தான் பாதிப்பா
சீமான் ஒட்டு மொத்தமா காலியாகுது அப்படின்னா
சார். தமிழனை தமிழன் தான் ஆள வேணும்டாரு சீமானு.
ஆமா, அப்ப ஏன் நீ போய் நீ ஏன் போய் மராட்டிய தப்பு இப்ப இது வந்து தமிழர் கட்சியா இல்ல மராட்டிய கட்சியா?
அதுதான் சொல்ற, ஒரு மராட்டியரை எப்படி தலைவன்றாப்புல ரஜினிகாந்த். அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் தென்னிந்திய இஸ்லாமிய மக்கள் எழுச்சி கழகத்தின் நிறுவன தலைவர் திரு SRJ Sultanji அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
இப்ப சீமான் சார், இப்ப சமீபத்துல இந்த மாவீரர் கூட்டத்துல பேசினாப்புல, சினிமால ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாரு, அரசியல நாம தான் அப்படின்னாப்புல. இதே பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரேன்னு சொன்னப்ப வெற்றிடம் காலியா இருக்குன்னு சொன்னப்ப சுடுகாட்டுல கூட தான் காலியா இருக்கு, அங்க போய் படுக்கலாம்ன்றாப்புல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா என் தலைவன் ரஜினிகாந்த்ன்றாப்புல. மறுபக்கம் விஜயை போட்டு அடி துவைக்கிறாப்புல. இதுக்கு முன்னாடி விஜய தம்பின்றாப்புல. ஆமா, ரெண்டாவது இன்னும் இதெல்லாம் பாத்தீங்கன்னா உச்சக்கட்டம் என்னன்னா சீமான் கூடாரமே காலி ஆகுன்றதுல ஒவ்வொரு ஆளா பிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. சீமானோட அரசியல் இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அவரோட அரசியல் எதிர்காலம் எப்படி சார் இருக்கும்?
அது சீமான் வந்து சீமான்
சீமான் ஓகே.
சீமான் அது வந்து சீமான் தான் ஒன்லி. இனிமே சீதான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். அந்த மாதிரி தான் இப்போ ஆகி போச்சு நிலைமை. என்னன்னா பார்க்கறது, ஆமா, வெறும் பார்த்துக்கிட்டு மட்டும் தான் இருக்கணும்.
சீனா பாக்குறது சொல்றியா? சி பாக்குறது. ஆமா, சரி சரி.
அந்த மாதிரி சூழ்நிலை ஆகி போச்சு அவருக்கு பாவம்.
ஓட முடியாது, மான் மாதிரியா ஓட முடியாது. அதான் சீமான். சீனா பாத்துக்கிட்டே இருக்கிறது, மான் தான் ஓடுறது.
ஆமா, ஒரு மான் வந்து வருத்தமா நின்று பார்க்கும் பாருங்க, இதுல இது கிடைக்குமா சீமான் அது சரிங்களா?
ஆமா, சீமான்.
இதுல என்ன மேட்ரு அப்படின்னா, இவர் விஜய் வர்றதுக்கு முன்னாடி பெரிய ஃபோக்கஸ் எதிர்பார்க்க நம்மள தான் ஆதரவு கொடுக்க போறான்னு ஃபோக்கஸ் இருந்தாரு.
தம்பி நம்மள தான் வருவாப்புல, கூட்டணி வச்சிருவான்.
நான் கூட்டணி வச்சிருவோம், நம்ம தான் தம்பி தம்பி வந்தா தம்பின்னுட்டே இருந்தாரு. கடைசியில போட்டு பானையை தாலியை தூக்கி உடைச்ச மாதிரி கடைஞ்சிக்கிட்டே இருக்க தூக்கி உடச்ச மாதிரி மேடையில தூக்கி திராவிட கட்சிகள், திராவிட கொள்கையை தான் நாங்கள் கொண்டு, திராவிடம் வித்து நாங்க வந்து தமிழ் தேசியத்தை வந்து மேன்மணி கொண்டு வர போறோம், இரு கண்களா கொண்டு வர போறோம் அப்படின்னு முடிச்சிட்டாரு.
மேடையில் தமிழ் தேசியம். ஆமா, அது இல்லாம சீமா.
இதுல மொத்த மொத்தமா உடஞ்சிருச்சாங்க. தமிழ் தேசியம் சொன்னதிலே அவர் தமிழ் தேசியம் உடஞ்சிருச்சாங்க.
ஆமா
அவர் அந்த தமிழ் தேசியம் சொல்லி தான் பொழப்பு நடத்துறாப்புல அவரு.
ஆமா.
சரிங்களா? அப்ப தமிழ் தேசியத்தை கையில எடுத்தோடனே அவருக்கு பொழப்பங்க முடிஞ்சுச்சு. சரிங்களா? இதுல வந்து என்ன அப்படின்னா, இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான கூட்டம் இவருக்கு சேரும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு.
ம்
கடைசியில இவரோட கழகத்தோழர்களே என்ன பண்ணிட்டாங்க, இப்ப விஜய்க்கு போயிட்டாங்க.
ம் ஆமா.
நிறைய விஜய்க்கு போயிட்டு நிறைய வந்து இப்ப
இல்ல விஜய் மட்டும் இல்ல, இப்ப மற்ற மற்ற கட்சிகளுக்கெல்லாம் போய் தெரிச்சு ஓடிட்டு இப்ப ரஜினிகாந்த சந்திச்ச உடனே பாதி பேர் பிச்சுட்டு போறாங்க.
எல்லா இதுவும் வந்திருக்காங்க. ஆமா
ஒவ்வொரு இவரோட ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் ஒவ்வொரு டீம் அப்படியே காலி ஆயிட்டே போகுது.
சார், பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்.
ம் ம்
சரிங்களா? எல்லாத்துக்கும் இது இருக்குல்ல, என்று இருக்குல்ல.
ம்
எவ்வளவு நாள் தான் நீயும் ஆமக்கறி கொடுத்தாரு அண்ணன், அந்த அவர் தங்கச்சியே சொல்லியிருக்காங்க, அண்ணன் 10 நிமிஷம் தான் பேசிட்டு வந்தாரு.
ம். ஆமா, காளியம்மாள் பேசியிருக்கா, காளியம்மாள்
காரியம் 10 நிமிஷம் வரலாறே மிகப்பெரிய வரலாறு புரட்சி கொடுத்துருக்குன்னு பேசியிருக்காங்க.
வெறும் 10 நிமிஷம்.
10 நிமிஷத்துல அவங்க வந்து வாத்து கறி தின்ட்டேன்றாரு, பூவா கறி தின்ட்டேன்றாரு, ஆமை கறி தின்ட்டேன்றாரு, அண்ணன் துப்பாக்கி தூக்கி கையில கொடுத்துட்டேன்றாரு.
ஆஸ்திரேலியா இல்ல ஆஸ்திரேலியா அரிசி, அதான் சார் ஆஸ்திரேலியா அரிசி கப்பல வழிமறைச்சு துப்பாக்கி சுட்டு, அது ஆஸ்திரேலியா அரிசி கப்பல சுட்டு பழகுறா தம்பி அப்படின்னு சொன்ன அப்படின்னாரா.
சுட்டு பாடா தம்பி அப்படி அந்த 10 நிமிஷத்துல அவ்வளவு செஞ்சுட்டாரு.
அப்புறம் பதுங்கு குழியில பதுங்கி இருந்தான்றாரு. ஆமா, இட்லிக்குள்ள கறி.
அது சும்மா இருக்கு, சும்மா இருக்கு வர்றாரு.
அப்புறம் ஆமோட பிரட்டி போட்டு அதுல வந்து பயணம் செய்தான்.
இவரெல்லாம் காமெடி பண்ணிட்டே இருந்தா. எவ்வளவு நாள் தான் மக்கள் வந்து காது வலி காது வலி கேட்டுக்கிட்டே இருந்தா.
மக்கள். ஆனா பாவம் சார், நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் காதுகள் பாவம் இல்லையா, காதுகள்.
தம்பிகளை வந்து மேக் பண்ணி வச்சிருக்காரு. இந்த மிலிட்ரியில எப்படின்னா, மிலிட்ரியில வீரர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வீரர் எப்படின்னா சொன்னோனே வந்து சுடுறான்னு சுட்டுறணும்.
ம் ம்
சரிங்களா? அவங்களோட மேக்கிங் அவ்வளவுதான்.
ம்
அவங்க வந்து கேள்வி கேட்கக்கூடாது எதிர்த்து. இவ வந்து சர்வாதிகாரி மாதிரி அங்க மிலிட்ரி மாதிரி தான் வச்சிருக்காரு. அவர் தம்பிகளை வந்து மூல செலவை பண்ணி, ஏன்னா அவர் மூளையை மலங்கடிக்க விட்டு, அண்ணன் சொன்னது பூரா சரி, பூரா அண்ணன் பேசுற மாதிரி சீமான் பேசுற மாதிரி பேசுறாங்க. அப்படி பேரு ரொம்ப மாத்துறீங்களா?
ஆமா ஆமா
டீச்சிங் கையை ஓங்காது, நாங்க தூக்குறது, கையை பாதுன்றது, நாங்க அப்படின்றது, அப்படி தூக்குறது,
ஆமா, அந்த அப்படி கைய ஓங்குறது அப்படி அப்படின்னா திடீர்னு பேசிட்டு இருக்கல. ஓ
இது எல்லா தம்பிகளும் செய்வாங்க. அதை ஒருத்தர் இவன் மட்டும் செய்ய மாட்டாரு.
ஆமா ஆமா.
இதே மாதிரி எல்லாம் கடைசியில பார்த்தா சாட்டை முருகன் கட்சி நடத்துறாப்லையா சீமான் கட்சி நடத்துறான்னு தெரியாம போச்சு. கடைசியில சாட்டை முருகனை மாதிரி இவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு, இவரை மாதிரி சாட்டை முருகன் பேச ஆரம்பிச்சிட்டாரு.
சாட்டை துரைமுருகன் இல்ல, சாட்டை துரைமுருகனோட கட்டுப்பாட்டுலதான் சீமானே இருக்காருன்றாங்க சார்.
இப்போ வந்து ஆக்சுவலி இப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த அமைப்பை வந்து கட்சி வந்து நடத்துறது சாட்டை துரைமுருகன் தான் நடத்திக்கிட்டு இருக்க மாதிரி ஏன் பிம்பத்துக்கு தோணுது.
ம் ம் சரி சரி சரி.
இன்னைக்கு வந்து சாட்டை துரைமுருகன் வந்து ஸ்டாலின் ஐயாவை பார்த்து என்ன செய்வாப்புல, கோணிச்சு பேசுவாப்புல, வக்கரம் காமிச்சு கிணிச்சு பண்ணி கவனிச்சு பேசுவாப்புல.
ம். ஆமா ஆமா ஆமா. கிண்டல் பண்ணி பேசுவார். ஆமா
அவர் பேசுற அதை ட்ரை பண்ணிட்டு இவரு அதை பேச ஆரம்பிக்கிறாப்புல.
ஆமா ஆமா ஆமா.
ஆத்துங்களா நீங்க அதே வீடியோ பாருங்க.
ஆ
அவரை மாதிரி இப்ப எல்லாரும் சீமானை பார்த்துதான் எல்லாரும் ட்ரைனிங் எடுத்திருந்தாங்க. கடைசியில இப்ப சாட்டை துரைமுருகனை பார்த்து இவர் ட்ரைனிங் எடுக்க சூழ்நிலை இவர் வந்துட்டாரு.
ஆ.
இப்ப
இல்ல மெல்ல மெல்ல நாம் தமிழர் கட்சியை சாட்டை கைப்பற்ற போறாருன்னு தானே சொல்றாங்க.
உண்மை அதான் நடக்கும்.
அப்ப சீமானுக்கு வேலை இல்லைல்ல சார்?
சீமானுக்கு என்ன, சீமானே ஒருங்கிணைப்பாளர் தானே. அடுத்தவங்க இன்னொருத்த உருவாக்கின கட்சியை தானே இவர் டேக் ஓவர் பண்ணி உட்காந்துருக்காரு.
ஆமா. ஆனா நல்ல வசூல் இல்ல சார்.
அதான் அதான் எல்லாமே அவருக்கு தேவைக்கு வந்துருச்சு எல்லாமே. நீ அவருக்கு வந்து எதுவுமே இன்னுமே வந்து இப்ப நாங்க வந்து இன்னைக்கு அமைப்பு நடத்துறோம்.
ம். அதாவது ஒரு 10.
நாங்க கூட தெல் நிதி யார்ட்டையும் கேட்டதில்லை.
ம்.
கேட்க கூச்சப்படுறோம், வெக்கப்படுறோம்.
ம். ம்.
யார்ட்டையும் போய் 1 ரூபா 10 ரூபா கேட்கறதுக்கு எந்த வருமானமும் இல்லாம நாங்க சமூகத்துக்கு முழுமையா எங்களை அர்ப்பணிச்சு நாங்க போயிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அப்படி இருந்து நாங்க வந்து யார்ட்டையும் எங்களுக்கு கேட்கறதுக்கு தயங்குறோம். ஆனா இவ்வளோ ஸ்ரீலங்கன் ஃபண்டா இருக்கட்டும், மொத்த ஃபண்டையுமே, ஏன்னா விடுதலை புலிகள் ஃபண்டை பூராமே டோட்டல் ஆக்குப்பை பண்ணது நீ இன்னைக்கு கட்சி நடத்த சீமா கிட்ட பண்ணிட்டு இருக்காப்புல.
ம். சீமான். ம்.
பண்ணிட்டு இன்னைக்கு என்ன சொல்றாங்க, திரள் நிதி கொடுங்க எங்களுக்குன்னு கேட்கிறாப்புல.
ம். அப்ப இதுவரை வந்த நிதியெல்லாம் என்ன சார்?
வந்த நிதியெல்லாம் என்னாச்சு அப்ப?
அது சரியாவே கணக்கு காட்டல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் வெளியேறாங்க சார்.
இந்த ஆமா, இப்ப மதுரையிலேயே மதுரை டீமே மொத்தம் உடஞ்சு போச்சு.
அது ஆமா.
உடஞ்சி இப்ப தனியா ஒரு டீம் துவங்கிட்டாங்க. இப்ப
இல்ல அவங்க பூரா இப்ப நீங்க சொல்றீங்களா மதுரையில இருந்த டீம் எல்லாமே புகழேந்தின்னு நினைக்கிறேன், அவர் பேரு தெரியல.
இல்ல வெற்றி அவர் பேரு.
வெற்றி, இந்த புகழ், இன்னும் நிறைய பேரு சீமான்ட்ட இருந்து வெளியே வந்தவங்க பூரா இப்ப திருச்சியில இப்ப அதே சீமான் போட்ட கூட்டத்தை அன்னைக்கு திருச்சியில போடுறாங்க.
ம் ம் ம்
கூட்டம் சரியான கூட்டம். ஆனா இவருக்கு சீமான் பாத்தீங்கன்னா காலிச்சேர்களுக்கு டாட்டா கொடுத்துட்டு அப்படியே நடந்து வர்றாரு. அவர் போட்ட நிகழ்ச்சி.
<laughs>
ரெண்டாவது எப்பவுமே நிகழ்ச்சி சீமானோட நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா இந்த வாக்குலலாம் வரமாட்டாப்புல. ஆனா விஜய் இந்த வாட்டி பாத்தீங்கன்னா விஜய் மாதிரியே நம்மளும் வாக்குல வருவோம் தொண்டர்கள்.
அதான் நான் சொல்ல
கடைசியில பார்த்தா அதுவே அவருக்கு மைனஸ் ஆயிடுச்சு. வெறும் காலிச்சேருக்கா டாட்டா காமிச்சிட்டு வராரு. ஆனா காளியம்மா வரையில கத்துறாங்க எல்லாம்.
ஆமா
காளியம்மா அப்படி என்ட்ரி மாஸ் என்ட்ரி கொடுக்கும்போது கத்துறாங்க.
ஆமா கண்டிப்பா. இந்த காளியம்மா வந்து எப்படின்னா ஒரு ஒரு சிறப்பான காளியம்மாவுக்கு நிறைய வாண்டட் போயிட்டு இருக்கு இப்ப. ஐயா இப்போ வந்து அவங்களுக்கு வேற கட்சியில இருந்து ஆஃபர் வந்துகிட்டு இருக்கு, கூப்பிடுறாங்க.
ஆனா இல்ல சார் இப்ப
கூடிய விரைவில் போக போறாங்கன்றாங்க. பாவம் அவரை பிடிச்சி இழுத்து வச்சு உட்காந்துருக்காங்க. அவரோட திறமையை இப்போ ஒடுக்கி உட்காந்துருக்காங்க.
ம்.
காளியம்மாவோட திறமையை இப்போ ஒடுக்கி உட்கார வச்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா காளியம்மா வந்து ஒரு போராளி, அவங்க பெண் போராளி, அது சும்மா சொல்ல முடியாது.
ம்.
அவங்க வந்து அந்த கட்சிக்கு வந்து போராடி இப்போ தன் பெண்மணியா வந்து அதாவது ஆரம்ப காலத்துல இருந்து இன்னைக்கு குறிப்பிட்ட நின்று உட்காந்துருக்காங்க.
ம். ம். ம்.
இந்த மாதிரி வந்து ஒரு சுயநலவாதிகள் மத்தியில மாட்டி தவிக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
ம். ஆனா ஏன் காளியம்மா இன்னும் சீமானை விட்டு வெளியே வராம இருக்காங்க சார்?
அவங்களோட விசுவாசம்.
இல்ல இப்ப வந்து ரஜினிகாந்த் தலைவன் டாப்ல சீமானு, அப்ப என்ன கொள்கை அந்த கட்சிக்கு?
இப்ப
ம்.
இந்த சீமா வந்து ரஜினியை போய் தலைவன் எந்த அடிப்படையில் சொன்னாருன்றே
சார், தமிழனை தமிழன் தான் ஆள வேணும்டாரு சீமானு.
ஆமா. அப்ப ஏன் நீ போய் நீ ஏன் போய் மராட்டிய தப்பு இப்ப இது வந்து தமிழர் கட்சியா இல்ல மராட்டிய கட்சியா?
அதான் சொல்ற, ஒரு மராட்டியரை எப்படி தலைவன்றாப்ல ரஜினிகாந்த. இல்ல அது சீமான் தானே சொல்லணும். இப்ப ஒரு மராட்டியரை இல்ல சார், சீமானோட கொள்கை என்ன சார்?
அதத்தான் அவர் கேள்வி வைக்கிறான். தமிழர் தான், தமிழன் தான்.
தமிழனை தமிழன் ஆள வேண்டும்.
ஆமா, நீ வந்து உருது இஸ்லாமிய வந்து உருது இஸ்லாமிய தமிழ் இல்ல அப்படின்னு பேசுன நீ இப்ப மராட்டிய மட்டும் உனக்கு தமிழன் ஆயிடுவாங்களா?
அப்பதான் இல்ல ரஜினிகாந்த். ஆமா, ஒருவேளை விஜய் எதுக்குறதுக்கு ஆள் இல்லையா சார்? அதனால போய்.
ஆள் இல்லாம போய் பொழப்பு இல்லாம போய் உட்காந்துருக்கா.
ஆனா எப்பயுமே பாத்தீங்கன்னா ஒரு சந்திப்பு நடந்துட்டு பல வருஷம் கழிச்சுதான் கதை விடுவாரு. ஆனா ரஜினிகாந்த் சந்திச்சு அடுத்த நாளே நாங்க 2.5 நிமிஷத்துல அண்ணனும் நானும் நிறைய பேசணும், ஆனா அதை வெளியே சொல்ல மாட்டோம், அப்படியாகும் இப்படியாகும் ஆச்சா ஆச்சா அப்படின்னு இப்பயே கதை கட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
ஏங்க அதான் சொன்னேன், 10 நிமிஷம் போய் இவரை பார்த்ததுக்கே இவ்வளோ ஸ்கிரிப்ட் திரைக்கதை வசனம் வருஷ கணக்கா வருஷம்
மாச கணக்குல எழுதுனாப்புல, வருஷ கணக்குல. அதுல பொட்டு பொட்டு முன் வீட்டுக்கெல்லாம் போனேன், இட்லிக்குள்ள கறி, இப்போ சூசே ஏன்னா எல்லாத்துக்கும்.
என்ன இதெல்லாம் ஸ்கிரிப்ட் எழுதி வச்சவரு இந்த ஸ்கிரிப்ட் யோசிக்கணும்ல, கொஞ்சம் டைம் கொடுங்க.
சரி சரி.
போனோடனே நீ கேட்டீங்கன்னா நான் அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் கொடுப்பாப்புல. ஐயா பேச ஏன்னா இருக்காருல்ல. இப்ப ஸ்கிரிப்ட் கொடுத்தோம்னா அவர் உடச்சு விட்டுருவாரு.
ஆமா ரஜினிகாந்த்.
அது ரஜினிகாந்த் வந்து நான் சொல்லவே இல்லையான்னு போய் பதிவு கொடுத்துட்டு போயிடுவாரு.
ஆனா இன்னும் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு.
அவர் இல்லாதப்ப என்ன செய்யணும், இப்ப ரஜினிகாந்த் ரசிகர் பூராமே அண்ணே பாத்தியா, நான் வந்து பாத்தியா அண்ணே இப்படி சொல்லிட்டு போனாப்புல, என்ன நீ ஏன் கூட அதுக்குன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் எழுதி அண்ணே நண்டு கறி இப்ப வந்து இது கறி ஆமக்கறி, இவர் வந்து ஒரு நண்டு கறியை சொல்லுவாரு, இல்லைன்னா ஒரு முதலை கறி சொல்லுவாரு, ஏதாவது ஒரு சொல்லுவாரு.
ஆமக்கறி, நண்டு கறி, சரி சரி, ஆமா.
இல்லை வெஜிடேரியன்ல வந்து வித்தியாசமா ஏதாவது ஃபுட்டு சொல்லுவாப்புல அவர். இந்த ஃபுட்டு எனக்கு கொடுத்தாரு, இந்த சுண்டல் உள்ள ஏதாவது புதுசா சுண்டல் ஏதாவது உருவாக்குவாப்புல அவரே, வேளாண் பண்ணுவாரு.
ஆனா விஜயோட அரசியல் அப்படி என்ன சார் ஒரு பயத்தை காமிச்சிருக்கு சீமானுக்கு?
விஜயோட அச்சம் வந்து தனிச்சு நிக்கிறான்ற அவர் மெஜாரிட்டி காமிச்சிட்டாப்புல.
இல்ல சீமானுக்கு ஒருவேளை விஜயோட அரசியல் வருகை திமுக அதிமுக எல்லாம் பாதிப்பு இல்ல, சீமானுக்கு தான் பாதிப்பா?
சீமான் ஒட்டு மொத்தமா காலியாகுதாப்புல. விஜய்
இல்ல காலி ஆயிட்டு இருக்கா ஒவ்வொரு மாவட்டத்திலும் அப்படியே கூண்டு கூண்டா வெளியாறாங்க சார்.
சார், அதாவது சார் எப்பயுமே ஒரு மக்களுக்கு வந்து ஒரு இது தேவைப்படுது. வெற்றிடம் இருந்துகிட்டே இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. அந்த வெற்றிடம் இருக்கதான் செய்யுது.
ஆமா.
ஏன்னா அந்த வெற்றிடத்தை யாரா நெப்புவான்னு சொல்லி அடுத்து தெரிவிட்டு இருக்கும்போது
இல்ல ஜெயலலிதா கலைஞர் மறைவுக்கு பின்னாடி அந்த வெற்றிடம் தொடர்ந்துகிட்டு.
வெற்றிடம் இருந்துகிட்டு தொடர்ந்து தான் இருக்கு, வேணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா.
அப்போ ஒரு ஆள் வந்துறப்ப ஆதரிக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் போறப்ப அவங்களோட உண்மை முகம் தெரிஞ்சு உடையப்படுது, தெரியப்படுது. அப்ப அப்பயுமே வெற்றிடத்தை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படிதான் இப்போ வந்து கிட்டக்க இப்ப விஜய் வந்ததுக்கு அப்புறம் இவர் அதுக்கு அவர் மேல நம்பிக்கை வச்சு மக்கள் போறாங்க. விஜயுமே வந்து
இல்ல மக்கள் போறாங்களே இல்ல, நாம் தமிழர்ல இருந்து போறாங்க சார்.
இல்ல கண்டிப்பா அவர் பொறுப்பாளர். இன்னைக்கு எல்லாம் அவதிப்படுறாங்க, எல்லாம் பாதிக்கப்படுறாங்க, பல சொத்துக்களை இழந்திருக்காங்க, வாழ்க்கையை இழந்திருக்காங்க.
ஆமா.
ஏன்னா அதாவது 13 வருஷம் 15 வருஷம் நான் இருந்திருக்கேன்னு சொல்லி போராடுறாரு, ரோட்ல நின்று வருத்தப்படுறாரு. ஏன்னா இதை டக்குன்னு கட்சியை தூக்கி அவங்க இவங்களே தூக்கியிருக்காங்க.
அதுல வெற்றியே அதான் சொல்றாரு, யாருமே கேள்வி கேட்க கூடாது, அவன் அவன் தான் சொந்த காசை விட்டு பொந்தாட்டி நகையை வித்து
ஆமா ஆமா, அதுக்கு மேல ஏய் நீ யார்றான்னு தான் கேட்கறாரு அவர்.
ஆமா யாருடா நான் சொல்றதை கேட்டு இருந்தா இருங்க.
ஏ நீ யார்றான்னு கேட்கறதுக்கு நீ என்ன ஓன் கட்சியா? நான் கேட்கறது ஓன் கட்சியா முத?
அவங்க ஏன் சார் உள்ள இருந்தே ஃபைட் பண்ணி சீமானை வெளியேற்றிருக்கலாம்ல வெற்றி போன்ற ஆட்கள்.
அதைத்தான் சார், இவங்க வந்து வெற்றியனை வந்து ரொம்ப அவர் தான் இதுல முக்கியமா வந்து பொதுச்செயலாளர் நினைக்கிறேன் இந்த கட்சிக்கு.
ஆமா, முதல் சீமான் எங்க போனாலும் கூட அவர் தான் இருப்பாரு.
அவர் தான் வந்து இப்போ மாநில பொதுச்செயலாளர் நினைக்கிறேன் மதுரையில.
ஆமா, மதுரையில உள்ள வெற்றி.
அவர் வந்து சிறப்பா அவர் மதுரையை வந்து இன்னைக்கு மதுரைக்குள்ள வந்து நாம் தமிழர் வந்ததுக்கு முழு காரணமே அவர் தான். சரிங்களா?
இல்ல சீமான் கூட பயணிச்சவர் அவரு.
ஆமா, நான் வந்து மேற்கு தொகுதி வேட்பாளர் நிற்கிறப்ப அவரும் மேற்கு வேட்பாளர் நிற்கிறாரு. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் உட்காந்துருக்கோம் அந்த இடத்துல. ஏன்னா நீ நாம் தமிழர் வந்து ஒரு கட்டமைப்பு வந்து மதுரைக்குள்ள சவுத் ஜோனே முக்குலத்தோர் மத்தியில கொண்டு வந்தது அவர் தான்.
Okay okay okay.
அவர் முக்குலத்தோர் சார்ந்த மத்தியில கொண்டு வந்தது அவர் தான்.
ஆனா இப்ப அதுவுமே இப்ப முக்குலத்தோர் மத்தியிலே அவருக்கு, அதாவது ஜாதி ரீதியாவே எல்லா ஜாதிகிட்ட இருந்துமே அவருக்கு எதிர்ப்பு வந்துருச்சு சார்.
அதான் சார் முடிஞ்சுச்சு சார். அது அதாவது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் எல்லாம் நம்புவாங்க. இப்போ நம்பிக்கை போயிடுச்சு, எல்லாருமே ட்ராக் மாறி கொண்டு போறாங்க. விஜய்க்கு வந்து ஒரு சிறந்த ஒரு காலம் இருக்கு. இன்னைக்கு நல்ல ஒரு பிரம்மாண்ட கூட்டணியில ஒரு அவர் என்ன சொல்ற திராவிடம் சொல்லிட்டாரு. நான் எப்பயும் சொல்றேன், நல்ல பிரம்மாண்டமான கூட்டணி, நல்ல கூட்டணி சார்ந்தாருன்னா இவர் துணை முதல்வர், இவர் துணை முதல்வர்.
எப்படி சீமான் போன்ற
நான் இப்போ சொல்றேன், அப்பெல்லாம் சொல்லலை, இப்போ சொல்றேன். நாளைக்கு ஏடிஎம்கேக்கு ஆதரவு கொடுத்து உள்ள போனான்னா இவர் ஷார்ட் ஃபார்ம்ல துணை முதல்வர். சரிங்களா? இல்லை அப்படின்னா நாளைக்கு இவரும் சீமானாக மாறலாம். என்ன
இல்ல அதுக்காண்டி போயிட்டு ஏடிஎம்கேயோட கூட்டணி வச்சா விஜய் அட்ரஸ் எல்லாம் போயிடுவார்ல சார்.
இல்லை, அப்படிலாம் கிடையாது.
ஐயா சார், இப்ப இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு விஜய்க்கு இருக்கிற மாசுக்கு சார்.
இன்னைக்கு விஜயகாந்த் சார், இன்னைக்கு விஜயகாந்த் வந்து ஏடிஎம்கே கூட இருக்க போய் தான் நீ துணை முதல்வர் வந்தாரு.
இது எதிர்கட்சி தலைவரா?
சரிங்களா? எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்தாரு. சரிங்களா? துணை முதல்வர் சாரி மாறினது எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்தாரு.
எதிர்கட்சி.
இல்லைன்னா எதிர்கட்சி தலைவராக உட்காந்துருக்க மாட்டார் அவர். சரிங்களா?
இல்ல சார், விஜயகாந்த் வந்து அந்த கூட்டணியில போகலைன்னா ஏடிஎம்கே ஆட்சியை பிடிப்பதே கஷ்டமா இருந்திருக்குங்களா?
ம், ஆமா.
இல்ல சார், அன்னைக்கு சார் அன்னைக்கு காலகட்டத்துல வந்து சார் விஜயகாந்த் அவர்கள் ஏடிஎம்கே போகாம திமுக கூட்டணியில இருந்தா திமுக ஆட்சிக்கு வந்திருக்கும்ல.
இல்லை, அது அன்னைக்கு உள்ள காலகட்டங்கள் வந்து சார், அதுதான் சார், ஒரு சதவீத ஓட்டு தான் சார், 2% 3% ஓட்டு தான் சார். இந்த சதவீதம் வந்து யாருன்னா யாரை நம்பி இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சு. அப்போ இந்த சதவீத ஓட்டு இவ நம்பி இருக்கு அப்படின்னா இவங்களை வந்து தேவைப்படுறாங்க அந்த இடத்துல. இது ஓட்டுறது கண்டிப்பா சார். ஒரு ஓட்டுனா ஒத்த ஓட்டு படமே எடுத்திருக்காங்களா? ஒத்த ஓட்டுல தோத்தீங்களா இருக்காங்களா?
இல்ல சார், ஒருவேளை இப்ப ஏடிஎம்கே பிஜேபி இது ஏடிஎம்கே திமுக இருக்குல்ல, இந்த ரெண்டுலயுமே இவர் கூட்டணி வைக்காம இருந்திருந்தால், யார் விஜயகாந்த் அவர்கள் கூட்டணி வைக்காம இருந்தா இன்னைக்கு முதல்வராக வர்றது கூட வாய்ப்பு இருந்திருக்கு, வராதுன்றீங்களா?
ம் ம் அது வாய்ப்பு இல்லை சார், சுத்த வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
வந்திருக்காது. வந்திருப்பா, அவர் அம்மா அவர் எம்பியா வந்திருப்பாரு, அவர் சார்ந்த ஒரு 20 பேர் எம்பி எம்எல்ஏ வந்திருப்பாங்க.
ம்.
ஏன்னா அதெல்லாம் நடந்திருக்கும், அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் முதல்வர் ஆகி உட்காந்துருப்பாருன்றது ஒரு கடினமான வேலை தான்.
ம்.
முதல்வர்ன்ற சாதாரண விஷயம் கிடையாது சார்.
ம்.
இன்னைக்கு ஐயா ஸ்டாலினே வந்து எடுத்தனே முதல்வருக்கு வந்தாரா? முதல்ல முடிஞ்சுச்சா?
ம்.
கிடையாது.
இல்ல, ஒருவேளை சீமான் வந்து விஜயை கடுமையா எதிர்க்கிறதுக்கு திரைமறைவுல உங்க ஏதாவது கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து அதை வந்து விஜய் நிராகரிச்சிருப்பாருன்றீங்களா?
அப்படிலாம் கிடையாது.
ம்.
விஜய் வந்து நல்லா ஒரு ஃபோக்கஸோட போயிட்டு இருக்காரு.
இல்ல சார், இவர் சீமான் வந்து விஜய்கிட்ட நெருக்கம் காட்டி அதை வந்து விஜய் வேண்டாம்னு ஒதுக்கி இருக்கலாமா?
அது நின்று நிதானமா இல்லை இல்லை, அவரு விஜய் வந்து சுதாரிச்சிட்டாப்புல.
ம்.
இவர் வந்து இவர் வந்தோம்னாக்கா ஒட்டு மொத்தமாக தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் சொல்லிட்டு இவர் என்ன செய்வார்னா விஜய் வச்சு ஒரு ஒரு இதை உருவாக்கிடுவார்.
இவர் கூட உட்கார் நின்றோம்னா. ம். ஆமா ஆமா. ம்.
விஜய் வச்சு ஒரு ஃபண்டை உருவாக்கிடுவார்
இல்ல, மேடையில வச்சுக்கிட்டே விஜய் திருநே என்னடா தம்பி வாடா போடான்டான்னா விஜய்க்கு அவமரியாதை.
சார். அவர் வந்து 200 கோடி டார்கெட்ல போயிட்டு இருக்க மனுஷன் சாதாரணமா, இவர் 200 கோடிக்கு வசூல் பண்ற மனுஷன் சரிங்களா?
ம். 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 ம்.
தேடி போகிற மனுஷன், அவர் வந்து தேடி வர மனுஷன் சரிங்களா?
Okay okay okay. ம்.
அவருக்கு வந்து இந்த விஷயம் வந்து பெரிய விஷயம் கிடையாது. பணம் கொடுக்குறதோ பணம் வருதோன்றது பெரிய விஷயம் கிடையாது.
ம்.
நான் அதை தான் சொல்றேன்ல, அவர் இருக்கிற பணத்தை வந்து தொண்டர்களுக்கு கொடுங்க, மக்களுக்கு கொடுங்கன்னு தான் நான் சொன்னேன். இப்பயும் தான் சொல்றேன்.
ம்.
இதே வர வர நல்ல ஒரு மதிப்போட நல்ல மரியாதையோட இப்ப சரியான ஸ்ட்ராட்டஜியோட சரியான கிளியரான விஷயத்தோட போயிட்டு இருக்காரு.
ம்.
நீங்க கூட்டணி போட்டாலும் சரி, தனிச்சு நின்றாலும் சரி, அது உங்க உரிமை, உங்களோட கட்சியோட கொள்கை சரிங்களா? அதில் நாங்கள் யாரும் தலையெடுக்கிறது எங்களுக்கு இது கிடையாது.
ம்.
ஆனால் மக்கள் நலனை மட்டும் பாதுகாத்து மக்களை வந்து நல்ல ஒருங்கிணைப்போட இன்னும் தெளிவான ஒரு அரசியல் வந்து விஜய் செய்வார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நம்பிக்கையோடு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சார்.